புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். புத்தம் புதிதாய் பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. நம் உடல் உள்ளுறுப்புகள் சில விஷயங்களை கண்டு அஞ்சி நடுங்குகின்றன. நுரையீரல் புகைப்பிடித்தலால், இதயம் அதிகம் உப்பு கலந்த உணவுகளால், வயிறு சில்லென்று சாப்பிடுவதால், குடல் அதிக கடல்சார் உணவுகளை உண்பதால், கல்லீரல் கொழுப்பு நிறைந்த உணவுகளை உண்பதால். உடலையும் உங்கள் வாழ்க்கையையும் கவனம் தேவை. உங்கள் வாழ்க்கையையும் உடலையும் வளமானதாகவும் நலமானதாகவும் மாற்றுவது ஒன்றே நம் நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடம் குறித்த உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. அவர்கிட்ட பேசலாம்.
மீண்டும் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதையுகம் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார். சார், இப்போ வந்து திருமணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில வந்து எல்லாருக்குமே ஒரு அத்திய அத்தியாவசியமான ஒரு தேவை சார். அது வந்து அதாவது கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் அப்படின்லாம் வந்து அந்த பேசிக் நீட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுல இதுவும் ஒன்று தான் சார். நாங்களும் வந்து ஏதோ பொருத்தம்லாம் பார்க்குறோம், ஜோதிடர்கள்லாம் நாடி போய் பொருத்தம்லாம் பார்த்து கல்யாணம் பண்றோம், அது சக்ஸஸாக அமையணுன்ற ஒரு ஆசையில தான். அதுக்கான பொருத்தம் ஏதாவது இருக்கா? என்ன பொருத்தம்லாம் முக்கியமா தேவை ஒரு கல்யாணத்துக்கு?
இதை பற்றி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு வாரமும் பலதரப்பட்ட கருத்து கணைகளை எடுத்து முன்வைத்திருக்கிறேன். இருப்பினும் நீங்கள் சொல்வதைப் போல கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னால் யூகேலிருந்து லண்டன்லேருந்து ஒரு பெண்மணி அவர்கள், இங்கிருந்த பெண்மணி அங்கே சென்று வேலை நிமித்த ரீதியாக அங்கே அமர்ந்திருக்கிறார். அவர்களுக்கு வயது இருபத்தெட்டு வயது நடைமுறையில். அந்த பெண் அவர்கள் பிறந்தது மேச லக்னம். மேச லக்னம் ஏழாம் இடத்திலே அவர்களுக்கு சந்திரன் வீற்றிருந்தது. அது செவ்வாய் சாரத்தில் வீற்றிருந்தது, அதாவது சித்திரை நட்சத்திரத்திலே. அதற்கு அடுத்தது அவர்களுக்கு செவ்வாய் முடிஞ்சு ராகு முடி குரு திசை நடைமுறையில் இருக்கக்கூடிய தருணம். அப்போது அந்த குருவில் வந்து ராகுல வந்து பார்த்திங்கன்னா, மன்னிக்கவும், சதய நட்சத்திரத்தில் கடை முதல் பகுதியில் பிறந்திருந்து க நடுப்பகுதியில் பிறந்திருக்கிறாங்க. துளாராசி, சதய சுவாதி நட்சத்திரம். அப்போது ராகு முடிஞ்சு குரு திசை நடைமுறையிலே. இந்த குரு திசை என்பது அவர்களுக்கு இப்போ நடப்பு வந்து சந்திரபுத்தி நடைமுறை. அவர்கள் இரண்டு வரன்கள் பொருத்தம் பார்ப்பதற்காக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னாடி என்னுடைய அலைபேசியிலே அனுப்பி வைத்திருந்தார். அதை பார்த்து ஒரு குறிப்பிட்ட நேரங்களை ஒதுக்கி பார்க்கக்கூடிய தருணத்தில் நேற்றைய முந்தின தினம் பார்க்கிறேன். பார்த்தெடுப்பில் அந்த பெண்ணுக்கு வயது இருபத்தெட்டு. ஐயா, உங்களுடைய நிகழ்ச்சியை நாங்கள் வாரந்தோறும் பார்த்து கொண்டிருக்கோம், யூடியூப்லேயும் பார்த்து நிறைய பேர்களுக்கு பகிர்ந்தும் இருக்கிறேன். பார்த்தெடுப்பில் இந்த ரெண்டு வரன் ஜாதகமும் அவர்களுக்கு பொருத்தம் இல்லை. அதாவது ஒரு வரன் வந்து இன்னும் ஒன்றரை மாதத்தில் அவங்களுக்கு இந்தியாவில் வந்து திருமணம் அரங்கேறக்கூடிய நேரத்தில் இவங்க என்ன அமைச்சிருக்கிறாங்க. இன்னொன்று காதலனுடைய ஜாதகமும் ரெண்டையும் எனக்கு அமுச்சு வச்சுருக்காங்க. எடுத்தெடுப்பிலே பார்த்தெடுப்பிலே உங்களுக்கு பொருத்தம் இல்லை, ரெண்டுமே இல்லை.
அதாவது உங்ககிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா சார்? அதை
எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தான் கேட்டேன், ஏம்மா என்கிட்ட நீங்கள் கேட்குற மாதிரி தான், ஏம்மா எனக்கு முன்னாடி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வர்றீங்க, இதில் பரணி பால்ராஜ் ஏதாவது ஒன்று சொல்லி இவர் தான் சொன்னார்னு சொல்லி அதை ரெக்கார்டு பண்ணிவிட்டு எங்களுக்கு தேவையில்லாத ஒரு அமைப்பம்மா, இருந்தாலும் நான் இருப்பதைத்தானே சொல்லணும். நீங்கள் காதலனுடைய ஜாதகத்தையும் அனுப்பிச்சி வச்சுருக்கீங்க, இன்னும் ஒன்றரை மாதத்தில் திருமணம் ஆகக்கூடியவரையும் அனுப்பிச்சி. இல்லைங்க சார், நான் எவ்வளோ தூரம் எடுத்து சொன்னேன் பேரண்ட்ஸ்கிட்ட, என்னுடைய காதலன் நான் அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன், கல்யாணம் வீட்டில் வந்து அப்பா அம்மாலாம் என்னை அதை இதையும் பண்ணி என் சகோதரர்கள்லாம் என்னுடைய பேச்செல்லாம் திசை மாற்றி எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ மீண்டும் இவரை நான் ஓகேன்ட்டேன். நீங்கள் எடுத்தெடுப்பில் இவரும் ஆகாது அவரும் ஆகாது. நீ இந்திரலோகத்து சுந்தரனை செய்தாலும் கல்யாணம் பண்ணாலும் முதல் வாழ்க்கை உனக்கு நிலைக்காது. இதுதான் விதி, இதுதான் ஃபேக்ட், ஃபண்டமெண்டல் அடித்தளம் பேஸ் இதுதான். இவரும் இல்லை, இன்னொரு நூறு ஜாதகம் கொண்டு வந்து கொடுத்தாலும் உன்னுடைய ஜாதகத்துக்கு இந்த குரு திசை என்பது முப்பத்தி ரெண்டு வயசுல தான் நிறைவாகுது. முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் உன்னுடைய வாழ்க்கை பாலைவனம் போன்று தான் இருக்கும், சோலைவனம் ஆகாது. நீ யாரை கல்யாணம் பண்ணாலும் இந்த நிலை. நான் இன்றைக்கி வேணால் பேட்டரி வேணால் சார்ஜ் ஏற்றி விட்டுறலாம், நாளைக்கு அது டவுன் ஆகிடும். ஏன் அப்படின்னு கேட்டால் உங்கள் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல மாரக மரணஸ்தானத்தில் சந்திரன், அந்த செவ்வாய், இந்த ராகு, அந்த சூரியன் எல்லாமே வீட்டில் இருக்கிறதா அந்த இடத்துல நான் பார்த்தேன். குரு லக்னத்துக்கு எட்டுலேருந்து புத்தியை நடத்துகிறார். அப்போது இந்த ஜாதகத்துக்கு முடிவெடுக்க முடியாத தன்மை. இந்த செவ்வாய் புதன் தான் ஒரு டிப்ரெஷன், மனக்குழப்பத்தை கொண்டு பண்ணுறது. இந்த சந்திரன் புதன் வந்து மைனஸ் ஏற்படுத்துறது. என்ன இலைகளை வந்து இந்த தண்ணியில் படகு இருந்து அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி காற்றடித்த பக்கமெல்லாம் அந்த படகு போகிற மாதிரி துடுப்பு இல்லாத படகு மாதிரி உன் வாழ்க்கம்மா. நான் என்ன தான் சொல்லி உனக்கு இது பண்ண, என்ன சார் அப்போ நான் பண்ணுறது அப்படின்னார். வாழவும் விடாது, உன்னை பொழைக்கவும் விடாது. சரி, காதலனோட இவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் எதிர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணால் மட்டும் அது மட்டும் உனக்கு சக்ஸஸ் ஆயிருமா? அதுவும் இல்லை.
சரி, பேரண்ட்ஸு சொல்கிறதையே நீ கேட்டாலும் அதுவும் இங்கே இல்லை. அப்போ உன் விதிக்கு நீயே காரணம். இதுக்கு ஏதாவது சொல்யூஷன்? இது எழுதப்பட்ட ரூல், எல்லாத்துக்குமே என்ன சொல்யூஷன் கிடையாது. அங்கே இருக்கணும் அந்த சொல்யூஷன்றது. உன் ஜாதகத்தில் வசந்த காலம் என்பதே வயது இன்னைக்கு இருபத்தெட்டு வயது நடைமுறையில் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு பிறகு உனக்கு இந்த குரு திசை, அந்த சந்திரபுத்தி, செவ்வாய், ராகு, இது எல்லாமே முப்பத்தி ரெண்டோட கிளியர் ஆகிடும். முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு உன் வாழ்க்கை தொட்டதெல்லாம் தாயமாக இருக்கும். புயல் வீசக்கூடிய நேரத்தில் அப்போ தென்றல் வீசும். இதுவும் எழுதப்பட்ட ரூல். நீங்கள் சொன்னீங்களே, வருமுன் நுரையீரலுக்கு இந்த மாதிரி, கல்லீரலுக்கு இந்த மாதிரி சாப்பிட்ணும், வயிறுக்கு வந்து குளிர்ந்த பானங்கள் ஒத்து வராது என்னமோ அப்படின்லாம் சொன்னீங்களே, அது உண்மையாக இருக்கலாம். நீங்கள் சொல்கிறது மருத்துவ ரீதியான அழகான டிப்ஸு. நெருப்பை தின்றாலும் அவன் உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் அவன் நல்ல ஆரோக்கியமாக, நல்ல எக்ஸசைஸ் பாடி, பீடி குடிக்கல, சிகரெட் குடிக்கல, எந்த ஆல்கஹால் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டான். இது விதி. இது ஊழ்வினை என்பது உருத்து வந்து ஊட்டுமாம், தீதும் நன்றும் பிறர் தர வரா. அப்போ என்னதான் பண்றது சார் முடிவு? அம்மா இது என்னுடைய கேட்டால் முப்பத்தி ரெண்டு வரலாம், இதுதான் நிலை. சரி முடிவு பண்ணிட்டேன், சரி காலம் அது பார்க்கல, நீயும் போங்க. அதாவது நீங்கள் உங்களுக்காக வாழ்வதை விட உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் வாழ்கிறீங்க. சரி, இந்த வாழ்க்கையில் நீங்கள் பயணிச்சுட்டு முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு என்ன நடக்கும்ன்றது எனக்கு நல்லா தெரியும். மீண்டும் காதல்னு அடையக்கூடிய அம்சம் உங்களுக்கு அந்த நேரத்தில் கைப்பிடிக்கும் போது உனக்கு தான் ரெண்டு லைஃப் வருது. ஒரு கலங்கப்பட்ட வாழ்க்கை ஏற்பட்டு வாழ்க்கை களங்கமாகி மறு வாழ்க்கையால் தான் தித்திக்க வேண்டும் என்பது சனியும் சுக்கிரனும் கோயடா பார்த்துக்குச்சு அந்த ஜாதகத்தில். அவ்வளோ பெரிய பியூட்டியை நான் சொல்கிறேன்னா அது முப்பத்தி ரெண்டு வயதை நீங்கள் கடக்கணும். அதனால தான் ஒரு ஜாதகத்தில் பொருத்த பந்தத்தை பார்க்கும்போது இந்த ஒம்பது பொருத்தம், இந்த பத்து பொருத்தம், இந்த பதினோரு பொருத்தன்றதெல்லாம் சுத்த அம்பக்குமா. எப்படி தான் மேட்ச் பண்ணுறது அப்படின்னு, நீ எப்படி மேட்ச் பண்ணாலும் உன் ஜாதகத்தில் நன்வினை அழகாக அமர்ந்திருந்தா, அதான் லக்னத்துக்கு மூன்றாம் இடமும், அந்த மூன்றாம் இடத்திற்கு பஞ்சம கர்மாதிபதிகள் தர்ம கர்மாதிபதி யோகம் டச்சாகி ஏழாம் இடம் நல்லா ஜம்முன்னு உக்காந்துட்டா நீ யாரை கல்யாணம் பண்ணாலும் நல்லா தாம்மா இருப்ப. காதலிச்சு திருமணம் பண்ணாலும் நல்ல வாழ்க்கை தான் அமையும். இல்லை பேரண்ட்ஸ் பார்த்து அமைக்கிறக்கூடிய வாழ்க்கையாக இருந்தாலும் நல்ல வாழ்க்கையாக அமையும். எப்பா நீ அநியாயத்துக்கு நீ இப்படி விழுந்திருப்பப்பா, நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்னு அப்படியெல்லாம் கிடையாது. நீ காப்பாற்றுறது நான் காப்பாற்றுறதெல்லாம் இல்லை, அங்கே விதி உன்னை காப்பாற்ற வைக்கணும்னு விதி. அதுக்கு யாரோ ரூபத்தில் ஒரு கருவாக வந்து அமைவாங்க.
இது மாதிரி பொருத்தமான ஒரு நல்ல ஜாதகம் வருவதற்கும் விதி வந்து அந்த இடத்துல தேவை அப்படிங்கிறீங்க.
நிச்சயமா அந்த பொருத்தமான ஜாதகம் வர்றதுக்கும் நம்ம அறகுறையாவே பார்த்துட்டோம்மா. மைனஸான ஜாதகம், அந்த ப்ளஸ்ஸான ஜாதகம், ஆனால் நான் மைனஸாகவே பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒரு சில ஜோதிடர்கள் அது ப்ளஸ்ஸாக தான் நடக்கும். அவயோகத்தை நாம் இணைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி மேட்ச் பண்ணிடுறோம்மா, சரி அனுதினமும் நடக்கிறாங்கப்பா, இது நல்ல ஒரு ஜாதகமாக இருந்தாலும் ஒரு மைனஸான ஜாதகமாக மண்ணுக்கு படுதானா ஏதோ ஒரு ஜோதிடருடைய நேரப்படி மேட்ச் பண்ணிட்டாலும் அது நடக்கவே நடக்காது. ஏதோ ஒரு வகத்தில் தட்டி போயிடும்.
ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸாக தான் சேரும், மைனஸ் மைனஸாக தான் சேரும். அதுக்கு எதுக்கு அவங்களையெல்லாம் நோட்டை தூக்கிட்டு லோ லோ லோன்னு அலையணும் அப்படின்ற ஒரு கேள்வியை கடந்த வாரத்துக்கு முந்தின இப்போ கேட்டீங்க.
ஆமாம்,
அப்போ ஜோதிடம் பா நான் தான் ஜோதிடம் பார்த்தாலும் பார்க்கவில்லை என்றாலும் அடித்தளம் நல்லாக உள்ள ஜாதகத்தில் கடந்த கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெண்மணி பொருத்தத்துக்கு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நாலு வரன் ஜாதகத்தை அது முடிச்சிடுறோமா, அப்புறம் இடைவேளைக்கு போயிடுவோம். நாலு ஜாதகம் அமிச்சாங்க, நாலுமே சூட்டபிள் இல்லை. அந்த பெண்மணி அவர்கள் என்ன கேட்குறாங்க கோயம்புத்தூர்லேருந்து, சார் நீங்கள் தான் அடிக்கடி சொல்லுவீங்களே மூணு கோள்கள் நல்லா அமைஞ்சா ஏழு கோள்கள் நல்லா அமைஞ்சிருக்கும், என் பிள்ளைக்கு அடித்தளம் நல்லா இருக்கா, அது உங்கள் வாயால் சொல்லுங்கள். நான் அப்பளுக்கு இல்லாமல் தூய்மையா, அம்மா இது அப்பளுக்கு இல்லாமல் தூய ஜாதகம்மா, உன் குழந்தைக்கு வாழ்க்கை தான் தடை தானே ஒழிய லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக மருமகன் உனக்கு வாய்ப்பா, அருமையான பேரனும் உண்டு பேத்தி உண்டு. அப்பா உங்கள் வாயால் அந்த வார்த்தை சொல்கிறேன்னா அங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அப்போ நானே ஒரு மைனஸான ஜாதகம் பார்த்தாலும் அது மைனஸ் நடக்காது, அது ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸோட தான் சேருன்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு ஆனந்த தாண்டவம். அதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்குறேன், அந்த லண்டன்ல இருந்த பெண், அந்த மைனஸ். நான் என்ன பண்ணுறது, விதியை உணர்த்தித்தான் ஆகணும். நான் உணர்த்தவில்லை என்றாலும் இருக்கிற நிலை அதுதான் நடக்க போகுது. முப்பத்தி ரெண்டு நீங்கள் சொல்லிடுவீங்கன்னு எனக்கு தெரியும் சார், முப்பத்தி ரெண்டுக்கு பிறகாத என் வாழ்க்கை நல்லா இருக்கான்னு அருமையா ராணி மாதிரி நீ வாழ்வ, இதுதான் விதி.
நிகழ்ச்சியினுடைய ஒரு காலர்கிட்ட பேசலாம் சார்.
பார்த்துடலாம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து ரவிராமகிருஷ்ணனுங்க.
உங்க பேர் என்ன சார்?
ரவி ராமகிருஷ்ணன்.
ரவிகாந்த். யார் யாருக்காக கேட்க போறீங்க சார்?
என் என் மகனுக்கு கல்யாணத்துக்காக கேட்கணுங்க.
உங்க மகளுக்காகவா?
மகன் மகனுக்கு.
மகனுக்காக. அவருடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்க சார்.
பிரவீன் பேர்.
Okay sir.
கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், மீன லக்கணம்.
ஓகே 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 சார், என்ன கேள்வி கேட்க போறீங்க அவருக்காக?
திருமணம் வயசு இருபத்தொம்பது ஆச்சு. திருமணம் எப்போ நடக்கும்னு கேட்கணுங்க.
ஓகே, அவரோட வயது என்ன சார்?
இருபத்தி ஒம்போதுங்க.
நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கங்க ஐயா. உங்கள் மகன் உங்கள் மகனுக்கு கன்னியா லக்னம், ராசி வந்து பாருங்கள், மன்னிக்கவும் மீன லக்னம், கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம்.
வணக்கம் வணக்கங்க. ஆமாங்க.
அவருடைய ஜாதக அமைப்புப்படி இந்த சனியினுடைய பெயர்ச்சி நல்ல சாதக தாரையில் அழகாக அமர்ந்திருக்கிறதே ஒரு சிறப்பு தான். காரணம் என்னவென்றால் கன்னி ராசிக்கு ஆரோன் ஆறில் அமர்ந்து ஆட்சி பெற்று லக்னத்திற்கு விரயாதிபதி விரயத்தில் இருக்கும் காலத்தில் சுப விரயங்கள் மங்களகரமான காரியத்துக்கு அடிகோல் நாடக்கூடிய அளவில் இன்னும் ஒரு ஓராண்டுகளுக்கு அந்த சனி அங்கே தான் அமர்ந்திருந்து, அது மட்டுமல்லாமல் இந்த பெயர்ச்சி பாருங்கள், சித்திரைக்கு மேல் முத்திரை பதிக்கும் இந்த குருவினுடைய பயிற்சி. அப்போ திருமண வைபவத்திற்கு உண்டான பாக்கியங்கள் கட்டாயம் இந்த சித்திரைக்கு மேலே வைகாசியிலேருந்து நல்ல திருமண பலத்துக்கு உண்டான பாக்கியமும், அது மட்டுமல்லாமல் தொழில் ரீதியான நல்ல ஒரு உயர்வையும் ஐஸ்வர்யம் இந்த லக்ன சந்திரன் சந்திரன் லக்னத்தை சமநோக்கா பார்வையிடுவதனால குரு பயிற்சியும் சாதகத்தாரையில் வரக்கூடிய பயிற்சி சாதகமாக இருக்கிறதுனால சனி பயிற்சியும் இவருக்கு சாதகமாக உள்ளதுனால நிச்சயம் அரங்கேற்பரும். அழைத்திற்கு மிக்க நன்றி ஐயா.
அழைப்பிற்கு நன்றி.
சார், இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க ஜாதகத்திலேயே வந்து பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னீங்க சார். இன்னொன்னு பார்த்தோம்னா அந்த காலத்துலலாம் வந்து எங்க தாத்தா பாட்டி அப்படின்லாம் பார்க்கும்போது ரொம்ப அந்யோன்யமாவே இருப்பாங்க. அவங்களும் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ, அதாவது இன்டர்நெட்டை தட்டினா ஆயிரத்தெட்டு ஜாதகங்கள் வருது சார். அதுல ஒண்ணு கூடவா பொருந்தாது? நீங்க சொல்ற மாதிரி முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் வந்து நல்ல நேரம் வரும் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி நல்ல ஜாதகம் பொருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாதா?
அதாவதுமா உங்கள் தாத்தா பாட்டி ஜாதகத்தில் அந்த காலத்திலே பொருத்தம் பார்த்து தான் அமைச்சாங்கன்னு சொல்லி, பொருத்தம் பார்த்து அமைக்கலைன்னாலும் பொருத்தம் பார்த்து அமைச்சாலும் அந்த மூன்றாம் இடம்ன்றது ஒரு அந்யுன்யம்ன்றது மூணாம் இடம் தான். அதுதான் தேக போக சுகம்ன்றது. அந்த அந்யுன்ய ஸ்தானத்திற்கு நான் சொல்கிற மாதிரி சுக பஞ்சம பாக்கிய தர்ம கர்ம யோகங்கள் சிவராஜ்ய அந்த அம்சமெல்லாம் அமைஞ்சு விட்டாலே இவர்கள் ஒம்பது பொருத்தம்லாம் தேவையில்லைம்மா. மன பொருத்தன்றது கூட நம்ம ரொம்ப மனசு மனசும் ஒத்து போயிட்டா அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். அந்த அந்யுன்யம் யாரை கல்யாணம் செய்தாலும் அந்த பாக்கியம் கிடைச்சிரும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்டர்நெட் தட்டினா எத்தனையோ லட்சக்கணக்கான ஜாதகங்கள் வருது, ஒன்று கூடவா பொருத்தம் இருக்காது அப்படின்னா உன் வினை என்பது இங்கே என்ன இருக்கோ அதுதான் நடக்க போகுது. அதாவது இங்கே என்ன சமையல் பண்ணி வச்சிங்களோ அந்த சமையல் தான் மத்தியானம் நீங்கள் போய் சாப்பிடும்போது இருக்கும். புதுசாக அது தங்க பாத்திரமாக மாறிடாது, உள்ளே இல்லாத ஒரு பொருளுக்கு வழி தேட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே ஓட்ட பாத்திரமாக இருந்தால் அது ஓட்ட பாத்திரமாக தான் இருக்கும். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது பழமொழிக்கு வேண்டுமென்றால் ஒத்து போகலாம். ஆனால் நல்ல வாழ்க்கை வாழ்கிறவங்களும் கெட்ட எண்ணம் பிடித்தவர்களும் நிறைய துஷ்ட எண்ணங்கள் பிடித்தவர்களும் நல்ல வாழ்க்கை வாழ்கிறதையும் பார்க்கலாம். இங்கே இருக்கணும் தூய்மையான சிந்தனையாக இருக்கும். எல்லாருக்கும் ஈயரும்பு கூட எந்த துரோகமும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே வாழ்க்கை என்பது மைனஸில் இருந்தால் மைனஸ் தான் நடக்கும். ஒருத்தன் உயர்வதற்கும் தாழ்வதற்கும் பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் தான். ஒருத்தர் பிறக்கும்போது ஒரு குழந்தை நல்லா பாருங்க, கோடீஸ்வர சம்பத்தான வீட்டில் பிறக்குது. ஏன் பிறக்கும்போதே நீ ஏன் பணத்துக்காக லோலோன்னு அலையணும்? பிறக்கும்போதே அந்த வீட்டில் ராஜா வீட்டில் பிறந்திருக்கலாம்ல, அது உண்மையே. அப்போது அந்த புண்ணிய ஆன்மா அந்த இடத்துல தான் பிறக்கணுன்றதை எழுதி வச்சிருக்கம்மா. ஏன் லட்சம் கோடிக்கு சம்பத்தான வீட்டில் பிறந்துட்டா நீ சம்பாதிக்கணுங்கிற பெரிய ஐஸ்வர்யம் நோக்கமே வராதுன்றத அவனுக்கும் அந்த அமைப்பு அங்கே கொடுக்கும்மா. இல்லாத வராதும்மா, அல்லாத குறையாது, இல்லாத வலிக்காதுன்ற போல அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த மைனஸ் மைனஸ் தான். சரி, இந்த பெண்ணுக்கு இந்த தருணத்தில் இந்த புத்தி நடக்கிறதுனால இந்த மாதிரி திருமண வாழ்க்கைக்கு நம்ம சொல்கிறோம். இதே ஒரு ஒம்பது வயசில் வருது, இந்த உடம்பு வந்து சித்திரவதைப்படும், சல்லடையால் தொலைக்கப்படணும், வாகன விபத்தை கொடுக்கணும், இல்லை மன ரீதியான குன்றி கைக்கு விலங்கு போடுறத விட காலுக்கு விலங்கு போடணும். இதுவும் அங்கே எழுதியிருக்கு. இது ஒம்பது வயசாக இருந்தால் அந்த நிலைகளை உங்களுக்கு கொடுக்கும்.
எந்தெந்த வயதுக்கு தக்கமாறு அந்தந்த தசாபுத்திகள். ஒருத்தர் சொல்லும் பொழுது நினைவு வருது, நேற்றைய தினம் என்னை ஜாதகம், நேற்றைய முந்தின தினம் கரூர் அலுவலகத்தில் ஜாதகம் பார்க்குறேன். அவர் பிறந்தது கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு நாலில் செவ்வாய் இருக்குது, அதே நாலில் சுக்கிரன் இருக்குது, சந்திரன் வந்து கன்னி ராசியில் பிறந்தவர் அவர். அவருக்கு வயது மூணு மூணு நாலு வயசுக்கு பிறகு அவருக்கு செவ்வாய் திசை என்ட்ரி. பிறக்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர். கடக லக்னம், நாலில் சுக்கிரன் செவ்வாய். அந்த செவ்வாய் திசையில் மிகப்பெரிய கண்டத்துக்கு உண்டானும், வாகன விபத்து நடக்கணும், விஷ ஜந்துக்களால் தீண்டப்படணும், பெரிய அமைப்பெல்லாம் அவர் உடம்புக்கு சல்லடையால் தொலைக்கப்படணும். இதுதான் விதி. கரெக்டாக பாருங்கள், அவர் ஜாதகத்தில் இப்போ அவருக்கு ஏஜ் எல்லாம் ஆகி கிட்டத்தட்ட நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசை கடந்து வந்துட்டார். அவருக்கு குடும்ப வாழ்க்கை, மனைவியும் கல்யாணம் ஆகி பிரிஞ்சிட்டாங்க. கரெக்டாக பாருங்கள், அந்த செவ்வாய் திசை இப்போ நடக்குது. இப்போ அவருக்கு நடக்கிறது என்ன, ராகு திசை முடிஞ்சிருச்சு, இப்போ குரு திசை நடக்குது. இந்த குரு திசையில் என் லைஃப்பில் செவ்வாய் புத்தி வருதுங்க ஐயா, அப்போ எனக்கு என்ன நடக்கும்?
சார், இப்போ சொன்னீங்க கன்னி ராசி கடக லக்னம் அப்படின்னு ஒருத்தரை பத்தி சொல்லியிருந்தீங்க. அவருக்கு ஏதோ கண்டம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க, அதை தொடர்ந்து சொல்லணும் சார்.
அதாவதுமா, அவருக்கு இன்றைக்கி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் ஜாதகத்தை பார்க்குறாரு, எனக்கு குரு திசையில் அவருக்கு செவ்வாய் புத்தி அடுத்து கிராஸ் ஆக போகுது. அதனால் உங்கள் வாயால் எனக்கு ஏற்கனவே நான் சிறு வயதில் நாலு அஞ்சு வயசு இருக்கும்போது செவ்வாய் திசை கடந்ததுன்னா, செவ்வாய் திசைன்றது லக்னம் கடக லக்னம், நாலாம் இடம்ன்றது செவ்வாய் அங்கேயே அமர்ந்து சுக்கிரனும் ஆட்சி பெற்று அங்கே இருக்குமா. நாலாம் இடம்ன்றது ஒரு மனிதனுடைய சுகஸ்தானம். நாலாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய கல்வி ஸ்தானம். நாலாம் இடம் தாயாருடைய ஸ்தானம். நாலாம் இடம் செல்ல பிராணிகள் வளர்ப்பு பிராணிகளுடைய ஸ்தானம். இந்த நாலாம் இடத்திற்கு அந்த சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக வருவார். நாலாம் இடத்திற்கு அந்த செவ்வாய் வந்து பாருங்கள் ரெண்டு ஏழுக்குடைய இரண்டு மாரகாதிபதியாக வருவார். இந்த ரக லக்னத்திற்கு வேண்டுமென்றால் சில அறிவினிகள் சொல்லும், என்ன சொல்லும், பஞ்சம கர்மாதிபதி யோகாதிபதி. இந்த கிறுக்கு பையன் ஜோசின்னு சொல்கிற கதை. இந்த ப லக்னத்துக்கு யோகாதிபதினா அவனுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, யோகம் யோகம்னு எடுத்துக்கிட்டே போக வேண்டியதுதான். இந்த அறகுறையாக படித்த ஜோதிடர்கள் நிறைய பேர் பயின்று இதைத்தான் சொல்லுவான். காரணம், நாலாம் இடம் சுகத்துக்கு அஷ்டமாதிபதியும் இரண்டு மாரக தொடர்பு கொண்டிருக்கும். அந்த செவ்வாயும் மறுமாரகத்துக்கு செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று கூடுறது மட்டுமல்ல, அடுத்த பலன் வந்து லக்ன பலன். இது ராசி பலம்னு ஒன்று இருக்கும்ல, அதான் சந்திர பலம். அதான் விதிகட்டால் மதியை பார்க்கணும். இப்போ விதிக்கு மைனஸில் இருக்குது, மதின்றது என்ன, சந்திரன். அப்போ கன்னி ராசிக்கு அந்த செவ்வாய் யாருன்னு கேட்டால் திருதிய அஷ்டமாதிபதியாக வருவான். லக்னத்திற்கு பஞ்சம கர்மாதிபதி யோகாதிபதியாக வந்து அந்த எவங்க உட்காந்துருக்கான் சுக்கிரனோட குடும்பம், அந்த யோகம் பால்பட்டு போயிடும். இதெல்லாம் பார்க்கணும். பகுதி இவன் யோகத்தை மட்டும்தான் எடுத்துக்குவான், ஆனால் கூடவே மைனஸ் இருக்குன்றது அவனுக்கு தெரியல. அப்போது திருதிய அஷ்டமாதிபதி செவ்வாயை வந்துடுவான். லக்னத்திற்கு பஞ்சம கர்மாதிபதி அந்த செவ்வாய் சுக்கிரனோட கூடியிருக்கு. அப்போ கூடும் பொழுது அவன் விஷ ஜந்துக்களால் தாக்கப்படணும், கடிக்க கடி வாங்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் தானே விஷத்துக்கு உண்டான இடம். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி அந்த சூரியனும் அந்த இடத்துல பாருங்க, ரெண்டுக்கு ரெண்டுலேயே அதை மூணுலேயே இருக்கு. அந்த செவ்வாய் சுக்கிரன்ல இந்த நெட்டுவாக்களின்றது ஒரு கடுமையான விஷம் கொண்ட ஒரு தேள். இரண்டு வகையான தேளில் சொல்லலாம், இது இது ஒன்று. ஒரு முறை கடிக்கல, ரெண்டு முறை அவரை கடிச்சு மரணத்தின் விளிம்புக்கே போனார். ரெண்டாவது வாகன விபத்து என்பது இந்த விழா எலும்பு மட்டும் ஒரு முறை உடையில, ரெண்டு முறை நாலு முறை ஃப்ராக்சர் ஆயிருக்கு அவர் சிறு பிள்ளையா இருக்கும்போது. ஏன் சார் எனக்கு அந்த மாதிரி ஒரு மைனஸ் ஏற்பட்டது? அவ்வளோ கண்டத்தை சல்லடையால் ஊசியால் தொலைக்கப்படணும். அப்போ மூணாம் இடத்திற்கே திருதி அஷ்டமாதிபதி அந்த சுக்கிரனோட கூடியிருக்கிறாரு. இதெல்லாம் கடந்து அவ்வளோ துன்பத்துக்கு ஆளான இன்னைக்கு வயசு எனக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. இவனுக்கு குடும்பமும் இல்லை, குழந்தையும் இல்லை, இதுதான் உண்மை. அப்போது இந்த வெள்ளியுடன் செய் சேரில் விதவியுடன் கூடிடுவான், விதவியுடன் சேர்ந்துடுவான். இந்த கடகலக்கணத்துக்கு நாலில் இந்த செவ்வாய் சுக்கிரன் தான் யூடியூப்ல நிறைய ஏற்றி விட்டுருக்கம்மா. செகண்ட் லைஃப் தான் உனக்கு ஒத்து வரும். அதுவும் பசுவும் கண்ணுமா தான் அவனுக்கு மனைவி வாய்ப்பா. கல்யாணம் ஆகி கணவனை இழந்து அல்லது இல்லை விவாகரத்தாகி குழந்தை பாக்கியத்தோட நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை.
குழந்தையோட
அதுதான் அந்த மாதிரி பெண்ணு தான் நான் இன்னைக்கு தொடர்பில் இருக்கேன். அதே போன்று லக்னத்தில் அவருக்கு குரு இப்போ புத்தி நடத்த அவர் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, அவர் கொடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் துறையில் தான் இருக்கிறாரு. குரு திசையில் எனக்கு செவ்வாய் புத்தி வருதுங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுன்னு. சான்ஸே கிடையாது, நீ பயப்படவே வேண்டாம். காரணம் என்னன்னா, குருவுக்கு அவன் ஒரு யோகாதிபதி. அப்போ அந்த குருவுக்கு எங்க இருக்கிறாரு? குரு லக்னத்தில் உச்சம் பெற்று தனித்து இருக்கிறார். ராசிப்படி ராசிக்கு பதினொன்னுல இந்த குரு திசையில தொட்டதெல்லாம் படிப்படியான ஒரு முன்னேற்றங்கள். குருவுக்கு செவ்வாய் வந்து நாலில் இருக்கும் பொழுது இந்த திசைக்கு இந்த செவ்வாய் புத்தி பன்மடங்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், புதுமையான தொழில் உருவாக்கும், தொட்டதெல்லாம் தாயமாக இருக்கும், சென்றடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால ராகுல செவ்வாய் புத்தியும் உனக்கு பெரிய இடர்பாட்டை கொடுத்தது. அதனால ஒருத்தருக்கு சுக்கிர திசையில குரு புத்தி பிச்சை எடுப்பான், நிறைய பார்த்துருக்கேன். அதே போன்று அடுத்தது அவருக்கு வரக்கூடியது சூரிய திசையில குரு புத்தி வெறும் பத்தே மாசம்தான் கோடிகளை பல கோடிகளை அள்ளித்தரும். அப்ப சூரியனுக்கு நட்புறவு கொண்டவன் அந்த குரு கெடாம இருந்தா அந்த பாக்கியத்தை கொடுக்கும். சுக்கிரனுக்கு மகா அயோக்கியன் மகா பாவியார்னா சுக்கிரனுக்கு குருவே, குருவுக்கு மகா பாவியார்னா சுக்கிரனே. அப்ப குரு திசை சுக்கிர புத்தி மேக்சிமம் நல்லாவே இருக்காதும்மா. அவர் ஜாதகம் பார்த்தாலும் பார்க்கலனாலும் எங்கேயோ ரேரான பீப்புளுக்கு மட்டும் ஒரு அஞ்சு சதவீதம் பேர்களுக்கு அந்த சுக்கிரன் திசைக்கு அந்த குரு கெட்டு போய் மைனஸ் பாயிண்ட்ல நிற்கும் போது கெட்டவன் கெட்டிடு கிட்டிடும் ராஜயோகம். இந்த மாதிரி ராஜயோகத்தை அடைஞ்சவர்களையும் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி ரேராக அமையும். அதனால தான் ஒரு சனி திசை நடக்குதுன்னா சந்திர புத்தி செவ்வாய் புத்தி நல்லா இருக்காது.
ஒரு புதன் திசை நடக்குதுன்னா செவ்வாயும் சந்திரனும் அவ்வளோ ஒரு நன்மை கொடுக்காது. நன்மையை கொடுக்குதுன்னா அந்த ஜாதகத்தில் அந்த மாதிரி மைனஸ் பாயிண்ட்ல இருந்திருக்கும், அது நன்மையை கொடுக்கும். சுக்கிரன் திசை நடக்குதுன்னா அந்த தெள்ள தெளிவாக சொல்லலாம், சுக்கிரனில் குரு நல்லாவே இருக்காது. சூரிய திசை நடக்குது அப்படின்னாவே சனி புத்தி நல்லா இருக்காது. சந்திர திசை நடக்குதுன்னா அந்த சனி புத்தியும் இவர்களுக்கு வரக்கூடிய அந்த புதன் புத்தியும் அவ்வளோ பெரிய மைனஸ் தான் கொடுக்கும். இதெல்லாமே ரூல். இந்த ரூலுக்கு அப்பாற்பட்டு அந்த தசாபுத்திகள் நம்ம கணக்கெடுக்கணும். இவனுக்கு ஏழரை சனி வருது, குரு பயிற்சி மாறுது, ராகு பயிற்சி மாறுதெல்லாம் இல்லாத ஒருவர்களுக்கு வழி சொல்கிறாங்க. இத்தனை ரூல் அங்கே இருக்குது. இதையெல்லாம் கடந்து இந்த பிரபஞ்சத்தில் நல்லா வைரம் வை வைடூரியங்களை போட்டு நகை நட்டுகள் நல்ல துணிமணிகளை உடுத்தி நல்லா ஜம்முன்னு ரதமாட்ட ஒரு கார்கள், நல்ல கப்பல் மாதிரி வீடுகள்லாம் வச்சு நல்ல மனைவி நல்ல புத்திர சௌபாக்கியம் அமையுதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த மூன்று கோள்கள் நல்லா இருக்குமா. மீதம் இருக்கக்கூடிய நாலு கோள் அந்த பேட்டர்னில் அமையும். அதனால தான் அடிக்கடி சொல்வேன் நிகழ்ச்சி தொகுப்பில் குரு செவ்வாய் சந்திரன் இது ஒரு டீமில் மிங்கிள் ஆகி இது ஆப்போசிட் பிளானட் வந்து இந்த சனி அந்த புதன் சுக்கிரன் கலக்காமல் இருந்தாலே இவர்கள் எல்லோரும் குப்பையில் கிடக்கின்ற மாணிக்கத்தை போன்றுதான். குப்பையில் இருந்தாலும் அந்த மாணிக்கம் இன்னும் கோபுர கலச உச்சாணி சென்றாலும் இன்னும் அது போய் சேர்கிற இடத்தை வைத்து தான் சோப்பு சிப்பு வரலாறெல்லாம் நிறைய சொல்ல துடித்தாலும் நிகழ்ச்சியினுடைய நாம் இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் புதன் வியாழன் மூன்று தினங்கள் கோயம்பேட்டுக்கு அருகாமையுள்ள நெற்குன்றத்தில் சந்திக்கலாம். என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கரூர்லையும் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். என்னை மறந்தாலும் மறந்து இருந்து விடுங்கள் அன்பர்கள். என்னுடைய YouTube Astro Barani Balraj YouTube கண்டுகளிக்கலாம். நிறைய பதிவிறக்கம் இந்த வாரத்திலிருந்து பதிவிறக்கம் தொடங்க இருக்கிறது. மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விதிப்படிதான் அனைத்துமே அப்படின்னு வந்து ஆணித்தரமா சொல்லி முடிச்சிருக்கீங்க சார்.
நிச்சயம்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் என்னால் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.